அன்பிற்கினிய சொந்தங்களே, மனதார உங்களை வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இனியதொரு நாளாய் இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருந்திட நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். பாஸ்கா காலத்தினுடைய 4வது வாரம் திங்கட்கிழமை இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 1 முதல் 18 முடிய. அந்நாட்களில் பிற இனத்தவரும் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டதை பற்றி திருத்தூதர்களும் யூதேயாவிலுள்ள சகோதரர் சகோதரிகளும் கேள்விப்பட்டார்கள். பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் அவரோடு வாதிட்டனர். நீர் ஏன் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதோரிடம் சென்று அவர்களுடன் உணவு உண்டீர் என்று குறை கூறினர். பேதுரு நடந்தவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்கி கூறத் தொடங்கினார். நான் யோப்பா நகரில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது மெய்மறந்த நிலையில் ஒரு காட்சி கண்டேன். பெரிய கப்பற்பாயை போன்ற ஒரு விரிப்பு 4 முனைகளிலும் கட்டப்பட்டு வானத்திலிருந்து இறக்கப்பட்டு என்னிடம் வந்தது. அதை நான் கவனமாக நோக்கிய போது தரையில் நடப்பன, ஊர்வன, வானில் பறப்பன, காட்டு விலங்குகள் ஆகியவற்றை கண்டேன். பேதுரு, எழுந்திரு, இவற்றை கொன்று சாப்பிடு என்னும் ஒரு குரல் ஒலிப்பதையும் கேட்டேன். அதற்கு நான், வேண்டவே வேண்டாம் ஆண்டவரே, தீட்டானதும் தூய்மையற்றதுமான எதுவும் ஒருபோதும் என் வாய்க்குள் சென்றதில்லையே என்றேன். இரண்டாம் முறையும் வானிலிருந்து மறுமொழியாக, தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே என்று அக்குரல் ஒலித்தது. இப்படி மும்முறை நடந்த பின்பு யாவும் வானத்துக்கு மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டன. அந்நேரத்தில் செசரியாவிலிருந்து என்னிடம் அனுப்பப்பட்ட மூவர் நான் தங்கியிருந்த வீட்டின் முன் வந்து நின்றனர். தூய ஆவியார் என்னிடம் தயக்கம் ஏதுமின்றி அவர்களோடு செல் என்று கூறினார். உடனே நானும் இந்த 6 சகோதரர்களுமாக அந்த மனிதர் வீட்டுக்கு சென்றோம். அவர் தம் வீட்டில் வானதூதர் வந்து நின்றதை கண்டதாகவும், அத்தூதர் பேதுரு என்னும் பெயர் கொண்ட சீமோனை வரவழையும், நீரும் உம் வீட்டார் அனைவரும் மீட்பு பெறுவதற்கான வார்த்தைகளை அவர் உம்மோடு பேசுவார் என்று தமக்கு கூறியதாகவும் எங்களுக்கு அறிவித்தார்.
நான் பேசத் தொடங்கியதும் தூய ஆவி முதலில் நம்மீது இறங்கி வந்தது போல் அவர்கள் மீது இறங்கி வந்தது. அப்போது யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார். ஆனால் நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்ற ஆண்டவரின் வார்த்தைகளை நான் நினைவு கூர்ந்தேன். இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டபோது நமக்கு அருளப்பட்ட அதே கொடையை கடவுள் அவர்களுக்கும் கொடுத்தார் என்றால் கடவுளை தடுக்க நான் யார் என்றார். இவற்றை கேட்டு அவர்கள் அமைதியடைந்தனர். வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார் என்று கூறி அவரை போற்றி புகழ்ந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 42. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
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 கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்?
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல ஆயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 10, வாக்குகள் 11 தொடங்கி 18 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளை பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளை பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே. தந்தை என்னை அறிந்திருக்கின்றார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன்.
என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். இக்கொட்டிலைச் சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன. நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்போது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்னும் நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார். ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கிறேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைகளை படியே நான் இப்படி செய்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய 4வது வாரம் திங்கட்கிழமை இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையிலே ஒரு நல்ல ஆழமான ஒரு அற்புதமான கருத்து இழையோடி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இக்கொட்டிலை சேராத வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அவற்றையும் நான் வழிநடத்த வேண்டும், அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்போது ஒரே மந்தை ஒரே ஆயர் என்கின்ற அந்த நிலை ஏற்படும் என்கின்ற ஒரு கருத்தை ஆண்டவர் இயேசு கூறியதை நாம் இன்றைக்கு யோவானினுடைய நற்செய்தி வழியாக வாசிக்க கேட்டோம். திருத்தூதர் பணியிலே இதை ஒத்த ஒரு கருத்தையே நாம் இங்கு வாசிக்க கேட்டோம். வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார் என்று கூறி அவரை போற்றி புகழ்ந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். பிற கொட்டிலை சேராத ஆடுகளும் உண்டு, அவையும் செவிசாய்க்கும் என்பதை இயேசு உறுதிப்பட கூறியிருப்பதை நாம் இன்றைக்கு கேட்டோம். வாழ்விலே நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான கருத்து, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் மட்டுமே மீட்பு பெற முடியும் என்பது அல்ல. இயேசு கிறிஸ்துவை அறிந்தும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே வாழ்வோர் பல பேர் உண்டு என்பதுதான் உண்மை. எத்தனை எத்தனை பேர் தங்களது சமூக கட்டுப்பாடுகளால் அல்லது குடும்ப நெருக்கடிகளால் தாங்கள் வெளியே கிறிஸ்துவை அறிவிக்க முடியாத நிலையிலே மனதிலே வைத்து கொண்டாடி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவர்களுடைய விசுவாச பற்றுறுதி என்பது, கிறிஸ்து மீது அவர்கள் வைத்திருக்கின்ற ஆழமான அன்பு என்பது அளப்பரியது என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்கள் சார்ந்திருக்கின்ற குடும்பமோ அல்லது அவர்கள் சார்ந்த சமூகமோ அவர்களை அதை சாட்சியமாய் வாழ விடாது செய்கிறது என்பது உண்மை. எனவே இத்தகைய நெருக்கடிகளிலே வாழ்வோர் எண்ணற்ற எண்ணிக்கையிலே உண்டு. அவர்கள் ஒருவேளை திருமுழுக்கு பெறாமல் கூட அவர்கள் வாழ வேண்டிய நிர்பந்தமான நிலை உண்டு என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்களுக்கும் ஆண்டவர் மெசியாவாக இருக்கின்றார். அவர்களுக்கும் ஆண்டவர் மீட்பராக இருக்கின்றார். அவர்களுடைய குரலையும் ஆண்டவர் கேட்கின்றார். அவர்களுக்கும் செவிசாய்க்கின்றார் என்பதுதான் உண்மையும் கூட. இதை நாம் உணர்ந்து கொள்ள முன்வர வேண்டும் என்பதுதான் இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடமாக அமைந்திருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அத்தகையோரையும் ஆண்டவர் மீட்கின்றார். அத்தகையோரையும் ஆண்டவர் கண்காணிக்கின்றார். அத்தகையோரையும் ஆண்டவர் பராமரிக்கின்றார், பாதுகாக்கின்றார். எனவே அவருடைய மிக அற்புதமான விசாலமான இதயம் என்பது அனைவரையுமே ஈர்த்து கொள்கிறது. தன் மீது நம்பிக்கை கொண்ட அத்தனை பேருக்கும் அவர் ஆண்டவராக, மீட்பராக, மெசியாவாக இருக்கின்றார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ளவே இந்த வாக்கு, இந்த நாளுக்குரிய இறைவாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தருகிறது. சிந்திப்போம், செயலாற்றுவோம். பிற ஆன்மாக்களும் மீட்பு பெற வேண்டும் என்கின்ற வேண்டுதலை முன்னிறுத்தி ஜெபிப்போம். இறையருள் என்றும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தட்டும். ஆமென்.